இன்றைக்கி நம்ம பிப்ரவரி 17 TNPSC SSC RRBக்கான current affairs பார்க்க போகிறோம். RBI merger and acquisition இது ஒரு நியூஸு. அடுத்து let bank scheme ஒரு நியூஸு. ரெண்டு நியூஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Okay, lead bank news first பார்ப்போம். என்ன news sir? Reserve Bank of India lead banking ஸ்கீமுக்கு ஒரு புதிய டிராஃப்ட் கைட்லைன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. டிராஃப்ட் தான், இன்னும் அமலுக்கு வரல. சரியா? ஸோ பப்ளிக் கமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, அதை அப்டேட் பண்ணி தான் அமலுக்கு கொண்டு வருவாங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் என்ன அமெண்ட்மெண்ட்டுன்றத ரீசன் பார்ப்போம். இப்போதைக்கு let bank ஸ்கீம்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். சரியா? 1969 நாரிமன் கமிட்டியோடைய ரெக்கமெண்டேஷன் படி இந்த ஸ்கீம் உருவாகுது. ஏன் இந்த ஸ்கீம்? அந்த காலத்தில் கிராமத்தில் வங்கி சேவை ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். விவசாயம், சிறு தொழில், இது மாதிரி ப்ரியாரிட்டி செக்டாருக்கு கரெக்டாக காசு போய் சேராது. அதனால் அரசு என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பேங்க்கை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த பேங்க்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டாங்க இது சம்மந்தப்பட்டு. அந்த பேங்க்கு பேர் தான் let bank. So ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு let bank இருக்கும். அதாவது லீடர் பேங்க் அப்படின்ற மாதிரி லீட் பேங்க், இது பேர் வந்து லீட் பேங்க். சரியா? லீட் பேங்க் அசைன் பண்ணப்படும். அந்த let bank என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா வங்கியுமே கோஆர்டினேட் பண்ணி, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட கோஆர்டினேட் பண்ணி ப்ரியாரிட்டி செக்டாருக்கு லோன் அதிகரிக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி செய்யணுமோ செய்வாங்க. இதனால் என்னாகும்? ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு சப்போர்ட் ஆகும். சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு பெரிய ஆள் மாதிரி. சரியா? ஸோ இதில் இப்போ 10 செகண்ட் ரிவிஷன்னா இயரு 1969 நாரிமன் கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் படி வந்துச்சு. ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு ஒரு பேங்க்கு. ஸோ இது இவங்க என்ன பண்ணுவாங்க? கிரெடிட் கோஆர்டினேஷன் அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு உதவி பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ், let bank scheme குறித்து கீழ்கண்ட கூற்றுகளை பரிசீலிக்கவும். இது நாரிமன் கமிட்டி பரிந்துரையின் அடிப்படையில் 1969இல் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு let bank நியமிக்கப்படுகிறது. இது வங்கிகளின் மற்றும் மேம்பாட்டு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க மேம்படுத்தும். இது சரியான விடை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, மெர்ஜர் அண்ட் அக்விசிஷன் புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். சரியா? என்ன நியூஸ்ன்னு முதல் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக போவோம். முக்கிய மாற்றம் என்ன அப்படின்னா, முன்பு பேங்க்குகள் அவங்களோட Tier-1 கேபிட்டலை 10% வரை தான் ஃபினான்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஃபினான்ஸ்னால் லோன் கொடுக்க இல்லை காசு செலவு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ 20% மாற்றிருக்காங்களாம். அந்த லிமிட் வந்து டபுளாக இருக்குது. Tier-1 கேபிட்டல்னால் என்னன்னு புரியலன்னு எனக்கு தெரியுது, என்னன்னு பார்ப்போம். சரியா? Tier-1 கேபிட்டல்னால் என்ன சார் அப்படின்னா, பேங்க்குக்கு இருக்கிற முக்கியமான கோர் கேபிட்டல் இதுதான். இப்போ உதாரணத்துக்கு அவங்ககிட்ட டமால்னு ஒரு லாஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதை சர்வே பண்ணுறதுக்கு இந்த பணத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் ஃபஸ்ட் லேயர்.
சரியா? இன்னமும் புரியலைன்னு எனக்கு தெரியுது. என்னன்னா பாண்டு இது மாதிரி விஷயத்தில் போய் காசு போட்டு வச்சுருப்பாங்க சேஃப்டிக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தங்கத்தில் போடுறோம் இல்லையா? தங்கத்தில் போட்டு அதை வீட்டில் ஏதாவது பிரச்சனை வரும்போது டக்குன்னு போய் அடகு வைக்கிறது, டக்குன்னு போய் விற்கிறது, அது மாதிரி பண்ணுறோம்ல, அது மாதிரி பேங்க்குக்கு இது. சரியா? நம்ம ரெண்டு விஷயத்தை கையாளுவோம். ஒன்று நகை சேர்ப்போம், இன்னொன்று என்ன பண்ணுவோம்னா சீட்டு போடுவோம், இன்னொன்று எஃப்டி போடுவோம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், இது இடம் வாங்கி வைக்கிறது. இடம் வாங்கி வச்சுருப்போம் கரெக்டாக. அதே தான் பேங்க்குக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, அவங்க போய் டெபாசிட் பண்ணுறது, அவங்க போய் இது இந்த மாதிரி பாண்டில் ஷேர் வாங்குறது, ஈக்விட்டி வாங்குறது, இதெல்லாம் முதல் விஷயமா பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இடம் வாங்கி வைக்கிறது. அவங்களோட ஓன் ஸ்பேஸ் இருக்கும், ஓன் இது இருக்கும். ஸோ இந்த டயர் 2ன்றதை யூஸ் பண்ண மாட்டாங்க மேக்ஸிமம். நம்மளும் பாருங்கள், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இடத்த போய் விற்க மாட்டோம். ஆனால் நகையை அடகு வைப்போம், நகையை விற்றுருவோம், எஃப்டியை உடைப்போம், இதெல்லாம் செய்வோம். அதுதான் அங்கேயும் நடக்கும். சரியா? ஸோ இது ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வருது. பேங்க்கில் என்ன சார் செய்யலாம்? லிஸ்டட் கம்பெனியை வாங்கலாம், அன்லிஸ்டட் கம்பெனியை வாங்கலாம், டார்கெட் கம்பெனிக்கு இருக்கிற பழைய கடனை ரீஃபினான்ஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து செய்ய முடியும். சரியா? ரைட். ஆனால் கண்டிஷன் இருக்குது, எல்லா கம்பெனிக்கும் போய் பண்ண முடியாது. ஏன்னா இல்லாட்டி இவங்க ஓட விட்ருவாங்க. நல்ல நெட்ஒர்க் இருக்கணும், ப்ராஃபிட்டபிலிட்டியாக இருக்கணும் அந்த கம்பெனி. ஸோ இது மாதிரி ஸ்ட்ரிக்ட் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவை மீட் பண்ணணும். சரியா? ஸோ இதுதான் வந்து இது. ஸோ ஒரு பேங்க்கு டயர் 1 கேபிட்டல் 120 கோடி இருக்குது, டயர் 2 கேபிட்டல் ஒரு 60 கோடி இருக்குது. 50 கோடி லாஸ் ஏற்பட்டால் ஃபஸ்ட்டு எது அப்சர்வ் பண்ணும்? ஆன்சர் கமெண்டில் பண்ணுங்கள். நன்றி.